Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலைவேளை உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மீண்டுமாய் உங்கள் காலை வேளையில் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை, உங்களுடைய பலவீனங்களை, உங்களுடைய சகல காரியத்தையும் அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த வியாகுலங்களை, அந்த காயங்களை, அந்த துக்கங்களை அறிந்திருக்கிறார். நாம் எங்கும் போகாத முடியாதபடி இருக்கலாம், அல்லது வேற யாரிடத்திலும் சொல்ல முடியாமல் இருக்கலாம். தெய்வம் அறிந்திருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காகவே ஒரு தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் பேசி உங்களை இன்றைக்கே கர்த்தர் அற்புதத்திலே, விடுதலையிலே, சுகத்திலே, பலத்திலே, ஆரோக்கியத்திலே ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 41ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை வாசித்து பாருங்கள். படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் சுகம் தருவார், உங்களை தாங்குவார், வியாதி படுக்கை முழுவதும் மாற்றி போடுவார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுக்கிற தேவன். நானே உன் பரிகாரி என கர்த்தர் வியாதி உன்னிடத்திலிருந்து விலக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். 12 வருடமாய் ஒரு பெண்ணுக்கு இந்த பெரும்பாடுள்ள வியாதி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து பின்பாக வந்து அவர் ஆடையை தொட்டவுடனே வல்லமை புறப்பட்டது. அந்த வியாதி படுக்கை முற்றிலும் மாறி போனது. பாவத்து நிமித்தம் வந்த வியாதி, திமிர்வாதம் என்று சொல்லுகிற அந்த வியாதி படுக்கையோடு இயேசுவுக்கு முன்பாக 4 பேர் கொண்டு வந்து வைத்த பொழுது இயேசு வார்த்தை அனுப்பினார். பாவம் முதலாவது மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கும் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. என்ன வியாதி, என்ன போராட்டம், என்ன பலவீனம், ஏதாகிலும் பாவம் நம்மோடு கூட காணப்படுகிறதா? சாபமான காரியம் காணப்படுகிறதா? கர்த்தரை விட்டு பின்மாறி போன தூரமான காரியங்கள் காணப்படுகிறதா? ஒப்பு கொடுங்கள், மனம் திரும்புங்கள். கர்த்தர் வியாதி படுக்கையை மாற்றி போடுவார். அவன் எல்லாருக்கும் முன்பாக வியாதி படுக்கையை விட்டு எழுந்து அதை அவன் சுகமாய் கடந்து போகிறான். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன சாட்சியோடு போகிறான். 38 வருடம் ஒரு மனிதன் வியாதி படுக்கையாய் கடந்தவன் இயேசு கண்டு அவன் வெகு காலம் வியாதிஸ்தன் என்று கண்டு அவனை சுகம் கொடுத்தார். அவனால முடியாத சூழ்நிலை, அவனுடைய நம்பிக்கையெல்லாம் இழந்து போனது. அவனை சுற்றிலும் இருந்த ஜனங்கள் யாருமே அவனுக்கு ஒரு உதவி செய்யல. ஆனால் இயேசு உதவி செய்தார். இன்றைக்கு கூட உங்களை சுற்றிலும் யாரும் இல்லாமல் இருக்கலாம். வியாதியின் கொடூரம் உங்களை தாக்கி கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவருடைய வார்த்தை நம்புங்கள். அவர் வார்த்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிப்பார் என்று 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று 1 பேதுரு 2:24 வாசிக்கிறோம். அவருடைய மனதுருக்கத்தினாலே ஆண்டவர் வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார் என்று லூக்கா 5ஆம் அதிகாரம் 40-41 வாசிக்கிறோம். எவ்வளவு விதமான காரியம் வேதம் சொல்லுகிறது. லூக்கா 4:40-41 ஒரு மகிமையான வார்த்தை, தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு ஜனங்களை தொட்டு சுகமாக்கினது. நீங்களும் இன்றைக்கு விசுவாசித்து இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னை குணமாக்கும், என்னை சுகமாக்கும், என் வியாதி படுக்கை மாற்றும் என்று சொல்லுங்க. இப்ப ஜெபிக்க போறோம். பரலோக பிதாவே, இப்பொழுது கண்ணீரோடு இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, வியாதியின் உச்சக்கட்டத்தில் இருக்கிற, முடியாது என்று சொல்லுகிற கடைசி கட்டத்தில் கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய சிலுவைக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். வியாதி படுக்கையை மாற்றி போடுகிற கர்த்தர், இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. இந்த வார்த்தைக்குள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. உயிர்ப்பிக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொருடைய ஆவி ஆத்ம சரீரத்துக்குள், ஒவ்வொரு சரீரத்தின் உறுப்புகளுக்குள் பாய்வதாக, வியாதியின் கொடூரங்கள் மாறுவதாக, சாபத்தீடான வியாதிகள் வேரோடு பிடுங்கப்பட்டு போவதாக, எல்லா வலிகள், வேதனைகள், துக்கங்கள், பாடுகள், கண்ணீர்கள் பல ஆண்டுகளாக, பல ஆண்டவரே காலகட்டங்களாக தொடர்ச்சியான வியாதி, பலவீனம், தீராத வியாதி எல்லாம் நீங்கி போவதாக. வியாதி படுக்கை மாற்றி போடுவீராக, சுகம் கொடுப்பீராக. எத்தனை வருடமானாலும் எத்தனை காலமானாலும் உமக்கு லேசான காரியம். கல்வாரி சிலுவிலை வியாதியை சுமந்து தீர்த்த வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடுவதாக. கட்டிகள் கரைந்து போகட்டும், எல்லாம் விடுதலை ஆகட்டும். எந்தெந்த வியாதியின் கிருமிகள் சரீரத்தை தாக்கி கொண்டிருக்கிறதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த கிருமிகள் அழிக்கப்பட்டு இந்த வியாதி முற்றிலும் மாறுவதாக. சுக பலன் ஆரோக்கியம் கட்டளையிடுவீராக. நான் வந்து உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீரே, போகலாம் உன் வேலைக்காரன் சுகமாயிருக்கிறான் என்று சொன்னீரே, இப்பொழுது தொடுகிறீர், உமக்கு நன்றி. விசுவாசிக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள் ஒரு வல்லமை பாய்வதற்காய் நன்றி. கழுத்து வலிகளாகட்டும், கை கால்கள் வலிகளாகட்டும், ஆண்டவரே குடல் வயிற்று பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளின் வேதனையாகட்டும், எந்த கொடூரமான வியாதியாகட்டும், எந்த வியாதியா இருந்தாலும் இப்பொழுது சுகமாக்குவீராக. சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பலவீனமும் மாறுவதாக. அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். பரிபூர்ண விடுதலையோடு சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். வியாதியை கொண்டு வந்த சாத்தானை, சாபத்தை முறித்து போடும், பாவத்தை விடுதலையாக்கும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. சுகமாக்குவார், சாட்சியாய் வாழ வைப்பார். ஆமென்.